வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா ஒரு பருப்பு கறி தான். அதுவும் புட்டுக்கு அருமையான சூப்பரான ஒரு பருப்பு கறி தான் பார்க்க போகிறீங்க உறவுகளே. உண்மையாகவே அவ்வளவு அருமையாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அடுப்பில் வந்து சட்டி வச்சாச்சு. சட்டி வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி போட்டதுக்கப்புறமா பாருங்கள் பொரிஞ்சிருச்சு. ஒரு 4 காஞ்ச மிளகாயை இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. கூடவே ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பூண்டு வந்து ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து தட்டி வச்சுருக்கேன். அந்த பூண்டை வந்து இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், தட்டி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் போடுறோம்ல இந்த பருப்பு கறியில், அதனால் பூண்டு போட்டு தட்டிட்டு வைங்க. அப்போ அதில் இருக்கிற சாரெல்லாம் இந்த எண்ணெயோட பொரியும் போது வாசனையும் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த எல்லாத்துக்கும் வெங்காயம் வந்து வதங்கினது போதும். வெட்டி வச்சுருக்க தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். இந்த தக்காளி பழம் வந்து சீக்கிரமாக வேகிறதுக்கு நம்ம சால்ட் போட்டுக்கலாம். புட்டும் பருப்பு கறி மண்ணா அடிச்சுக்க ஆளே இல்லை, அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இது வேகட்டும். தக்காளி பழம் வெந்துருச்சு. ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி ஒரு காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கூடவே மஞ்சள் தூள் போட்டுட்டு நம்ம கழுவி வச்சுருக்கிற மைசூர் பருப்பு வந்து இதில் போட்டுட்டு அவ்வளோதான். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து அவிஞ்சு வரட்டும். அவிஞ்சு வரும்போது இது வந்து நீங்கள் குக்கரில் செய்யக்கூடாது, ரொம்ப குழஞ்சிரும். இந்த மாதிரி சட்டியில் செஞ்சாலே போதும். ஒரு 10 நிமிஷம் கழித்து காமிக்கணும் பாருங்க, சூப்பரான பருப்பு கறி வந்து ரெடி ஆகிடும்.
நம்ம கடாயை வந்து மூடி வச்சு 10 நிமிஷம் கழித்து பார்த்தா சூப்பராக பருப்பு கறி வந்து ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம குக்கர்லேயே போடலே பாருங்கள், பருப்பெல்லாம் அவ்வளவு அருமையாக வெந்து அப்படியே மலர்ந்துருக்கு உறவுகளே. அவ்வளவு அருமையான இருக்கும். ஓகே உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல மேலே எண்ணெயெல்லாம் திரண்டு வந்து நம்ம விட்டு எண்ணெயே மேலே வந்திருக்கு பாருங்கள். மசாலாலாம் வந்து சூப்பராக வந்திருக்கு உறவுகளே. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் வரும் உறவுகளே. நன்றி.